அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உயிராயணிக்கும் உறவுகளுக்கும் உறவாயணிக்கும் நண்பர்களுக்கும் சாந்தியும் சமாதானம் சுபிட்சமும் கிருபையும் என்றும் நிறைவாகவே உண்டாகட்டும். நான் எனக்கு லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்த ஒரு லெட்டர் ஒன்று மதவச்சியில இருந்து வந்திருந்தேன். அந்த மதவச்சியில இருந்து வந்த லெட்டரை நான் எடுத்து ஓப்பன் பண்ணி நான் வாசிச்சோம்னு சொல்லி பார்த்தேன். ஏன்னா அந்த அளவுக்கு கூடுதலாக எழுதிருச்சு. நான் இந்த அத்தனையுமே வாசிச்சு, இந்த கவிதைகளை வாசிச்சு என் Show Me The View YouTube பேஜ்ல நான் வீடியோவை அப்லோட் பண்ணியேன். கட்டாயம் எல்லாரும் போயிட்டு அந்த வீடியோவை Show Me The View YouTube பேஜ்ல இந்த லெட்டர் எங்களுக்கு அனுப்பிருச்சு மதவாச்சியிலிருந்து சஹீதா ஏ மஜீத், அல் மதீனா மகாவித்யாலயத்திலிருந்து. அங்க படிச்ச ஒரு புள்ள, அப்படி இல்லாட்டி அங்க டீச் பண்ணி ஒரு டீச்சர் எங்களுக்கு அனுப்பிருச்சு மதவச்சியில இருந்து. அதுல முதல் வரி போட்டுருச்சு அப்படின்னு சொன்னா, அன்பு மகனே அன்பு சலாம் அப்படின்னு சொல்லித்தான் ஆரம்பிச்சிருச்சு. அப்ப தாயிட ஸ்தானத்துல இருந்து ஒருத்தர் எனக்கு கடிதம் ஒன்று அனுப்பிருச்சு. என் லைஃப்ல வந்த ஃபர்ஸ்ட் டைம் வந்த ஒரு லெட்டர். நான் இதை வாசிச்சு, நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ செஞ்சேன். ஆனா ஃபுல்லா வாசிச்ச கடத்துல இந்த வீடியோ லோங்கா போற அப்படின்றதால நான் இதை யூடியூப்ல அப்லோட் பண்ணதுக்கு. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஈவினிங் இதை வாசிச்ச வீடியோ, சாரி, நாளைக்கு ஈவினிங் வராது, நாளைக்கு நைட் சரி நான் முடியுமான வரையில அந்த வீடியோவை எடுத்து அப்லோட் பண்ணதுக்கு பாக்கியேன். நீங்களும் எங்களுக்கு லெட்டர் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்பர் 26, 31, மொஸ்க் ரோட், பேருவளைக்கு நீங்க அனுப்பி வைங்க இன்ஷா அல்லாஹ். இதோட இந்த வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு அடுத்தது நான் 10 நிமிஷத்துல ஒரு வீடியோ ஒன்று போடுவேன். கட்டாயம் அந்த வீடியோ பார்த்தேன்னு சொன்னா உங்களுக்கு நிறைய வினாக்களுக்கான விடை அதுல இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அடுத்தடுத்த பதிவுல சந்திக்கும் உங்கள்ட்ட இருந்து விடைபெற்று செல்கிறேன். நான் உங்கள் ஷாமி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.